அஸ்மத்குருப்யோ நமஹ. பரமகுருப்யோ நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. வரவர மாமுனாய மணவாள மாமுனாய நமஹ. ஆண்டாள் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். அடியேன் நாம இன்னி வரைக்கும் ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்த திருப்பாவை பாசுரங்களின் அர்த்த விசேஷங்களையும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் லீலா விபூதிகளையும் பார்த்துட்டு வந்தோம். அடியே முன்னமே சொன்ன மாதிரி ஆறுலேருந்து பதினஞ்சு பாசுரங்கள் துயிலப்பம் பாசுரங்கள், பதினெட்டு பத்தொம்போது இருபது நப்பின்னை நாச்சியாரோட பெருமை வந்த பாசுரங்கள், இருபத்தி ஒன்றுல இருபத்தஞ்சு வரைக்கும் கிருஷ்ண பரமாத்மாவோட சுரூபதாரங்கள் சொல்லக்கூடிய பாசுரங்கள். இருபத்தி ஆறு இதுல இருந்து உரையாடல் பாசுரம்னு சொல்லுவா. இந்த பாசுரம் ரொம்ப சௌக்கியமான பாசுரம். நிறைய இடங்கள்ல அதை நிறைய பேர் கேட்டிருக்கலாம். ரொம்ப பெருமாளுக்கு உகந்தமான பாசுரம். அவரோட கொஞ்சம் நயமாக பாடக்கூடிய ஒரு லீலா விபூதியான பாசுரம் சொல்லலாம். கிருஷ்ண பரமாத்மாவுக்கும் ஆண்டாள் நாச்சியாருக்கும் உண்டான உரையாடல் பாசுரம் இது. சரிங்களா? பாசுரம் பார்த்துடலாம், அது மாத்திரம் சொல்லிடுறேன். அத்தேவதாபிமஹாம் மாலே மணிவண்ணாம் மார்கழி நீடாடுவான் மேலையா செய்வனகள் வேண்டுவன கேட்டிலேல் ஞானத்தை எல்லாம் நெடுங்க மல்வர். இது சர்க்கம். அடியேன் முன்னமே சொன்ன மாதிரி தான் பாசுரங்களை என்னைக்கும் சர்க்கம் சர்க்கமாக பாடணும். சரிங்களா? வழக்கமாக பார்த்தாலும் ரெண்டு கோஷ்டி இருக்கும். ஒருத்தவங்க ஒன்று பாடுவாங்க, இன்னொருத்தவங்க ஒன்று பாடுவாங்க. சர்க்க பாசுரம்னு சொல்லுவாங்க. இது இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வரைக்கும் இது ஒரு சர்க்கம். சரிங்களா? பாலன்ன வண்ணத்துன் பாஞ்சஜன்யமே போல்வன சங்கங்கள் பொய்பாருடையனவே கோலவிளக்கே கொடியே விதானமே ஆலிலையாயலேலோ எம்பாவாய். இதான் மீதி சர்க்கம். பாசுரத்தில் ரெண்டு சர்க்கம் சொல்லிட்டோம். இப்போ அதுக்கான அர்த்த விஷயங்கள் பார்க்கலாம். சரிங்களா? முதல்ல மாலே மணிவண்ணா மார்கழி நீடாழ்வான் பிராச்சீனம். மாலே அப்படிங்கிற வார்த்தைக்கு திருமாலே அப்படின்னு சொல்லிக்கலாம், கிருஷ்ண பரமாத்மாவேன்னு சொல்லிக்கலாம். எதுவாக இருந்தாலும் நம்முடைய பரவாசுதேவனான பரவியூபனான கிருஷ்ணா விபூதி யசோதந்தனாத தேவதையை சொல்றது தான் இந்த பாசுரத்தோட முதல் பேர்.
ரெண்டாவது, மணிவண்ணா அப்படிங்கிற வார்த்தைக்கு ஏகப்பட்ட நிறங்கள் உண்டு. மணி அப்படிங்கிற வார்த்தைக்கு அழகு மிகுந்தன்னு ஒரு வார்த்தை உண்டு இல்லையா? கருமை நிறம், கருநீல நிறம், பச்சை நிறங்கள் அப்படின்னு வார்த்தை உண்டு இல்லையா? நம்ம கம்பர் ராமாயணத்தை சொல்ற மாதிரியே இந்த எல்லா வண்ணங்களையும் கலந்து போட்டாலும் அவர் எந்த வண்ணம்னு யாராலையும் சொல்ல முடியாது, ஆனா அது ஒரு அழகான வண்ணம் அப்படின்னு சொல்லுவார். எந்த வண்ணம் சொல்லி ஒரு ஒரு அடக்கத்துல வராது. அதனாலதான் அந்த வண்ணத்தை ராமர் பச்சைன்னே வச்சுட்டாங்க, அது ஒரு கலராகவே கொண்டு வந்துட்டாங்க. சரிங்களா? பெயிண்ட் கடைக்கெல்லாம் போனீங்கன்னா ராமர் பச்சைன்னு கேட்டிங்கன்னா அது ஒரு கலர், அது தனி கலர், அது எதை கூடயும் நீங்கள் டிஃபைன் பண்ண முடியாது. நம்ம தனி கலர் அது. அப்படி இருக்கிற பிராச்சீனத்தில் அப்பேற்பட்ட அழகு மிகுந்த மணிவண்ணனாகக்கூடிய கிருஷ்ண பரமாத்மா மார்கழி நீடாடுவான்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்றா அப்படின்னா, இப்போ நம்ம கேட்கலாம், இப்போ ஆண்டாள் நாச்சியார் தான் திருப்பாவை பாசுரம் சேவிச்சு பாவை நோம்பிருந்து மார்கழி நீராடுவான்னு கேட்கலாம். ஆனா மார்கழி பாசுரம் ஆண்டாள் நாச்சியாருக்கு பூர்வமாகவே யதுகுல நந்தனர்கள் யாரு? கோகர்ணன் சொல்லக்கூடிய அந்த கோமலையின் சுத்தி இருக்கிற மாடு மேய்க்கும் பழக்கத்தையுடைய கிருஷ்ணனும் அவருடைய ராஜ்யத்தை சேர்ந்தவர்களும் இந்த மார்கழி மாதம் பூர்வமாக அம்பாளுக்கு விரதம் இருந்தாங்க. அது பழைய பிராச்சீனம். அம்பாளுக்கு விரதம் இருந்தாங்க. அந்த அம்பாளுக்கு இதே மாதிரி முப்பது நாள் விரதம் இருந்து நைஷ்டிகமாக விரதானுஷ்டானங்கள் செஞ்சுட்டு வந்தாங்க. இப்பயும் செஞ்சுட்டு இருக்காங்க சில பேர்லாம். இப்போ வரைக்கும் அந்த அம்பாள் விரதங்கள் இப்போ மார்கழி மாதம் செஞ்சுட்டு இருக்காங்க சில பேர்லாம். அது வேணால் ரொம்ப கம்மியாகிடுது. ஏன் அப்படின்னா பின்னாடி கிருஷ்ண பரமாத்மாவோட மார்கழி மாத திருப்பாவை நோன்பு விரதங்கள் வந்ததுக்கப்புறமா நிறைய பேருக்கு அது தெரியறது இல்லை, மறந்துட்டா பழைய பழக்கங்கள்லாம். அதை அடுத்த வழியில் கொண்டு வரா. மேலார் அப்படிங்கிற வார்த்தை கொண்டு வா. அது மேலா அப்படிங்கிற வார்த்தைக்கு பழைய பழக்கங்கள் செய்வனங்கள்னு வரும். பழைய பழக்கங்கள் யாரு இப்போ சொல்லலாம், ஆற்றுல விசேஷம் பண்ண வேலா, தீபாவளி வந்தால் பலகாரம் பண்ண வேலா, தீபாவளிக்கு ஆற்றுல பூஜை உண்டா, கலசம் வச்சு பண்ண வேலா, கேத்தா கௌரி விரதம் உண்டா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்பான். உங்கள் அப்பா அம்மா என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, உங்கள் தாத்தா என்ன பண்ணிட்டு இருந்தாங்க கேட்பான். சில பேர் சொல்லுவா, எங்கள் தாத்தா ஒன்றும் பண்ணதில்லை, எங்கள் அப்பா ஒன்றும் பண்ணதில்லை, வருவா சாப்பிடுவா டிவி பார்ப்பேன்னு சொல்லுவாங்க சில பேர்லாம். அதுக்குன்னு நாம அப்படியே மாதிரி இருந்துடக்கூடாது. நாம் அடுத்த தலைமுறை, நமக்கு அடுத்த தலைமுறை நம்மளை பார்த்து வளரணும். அதனால் நாம் பூஜா கிரமத்தில் சௌக்கியமாக இருந்து அவளுக்கும் நம்மளால் முடிஞ்சதை சொல்லி கொடுக்கணும். அதை மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டிய.
அந்த விதானத்தை செய்வதற்காக அவங்க என்னென்ன வச்சுருந்தாங்களோ அந்த விஷயங்கள் நாமும் பயன்படுத்திக்கலாம். இப்போ ஒரு கேதார் கௌரி விரதம் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு கலசமோ இல்லை கௌரி மாதா விக்கிரகமோ ஏதாவது விஷயங்கள் வச்சுருந்தாருனாலோ இல்லை காலை சீக்கிரம் எந்திரிக்கிறது போக்குவரத்து ஏதாவது செய்வாருன்னா அந்த நைஷ்டிகத்தை நம்மளும் ஃபாலோ பண்ணிக்கலாம். அதான் நிறையா செய்வர்கள் வேண்டுமென கேட்டியல் அந்த விஷயமும் சாமான்களும் சொல்லுவாங்க. அடுத்த பிராச்சீனத்தில் என்ன, அடுத்த பிராச்சீனத்தில் ஞாழத்தை எல்லாம் நடுங்க முழல்வல் அப்படின்னா சிருஷ்டியில் இருக்க அத்தனை கர்த்தா விதானங்களும் நடுநடுங்கிற மாதிரி ஒரு பிராச்சீனம். சரி, நடுங்குது ஏன் அப்படின்னா பாலன்ன வண்ணத்துன் பாஞ்சன்யமே. பாஞ்சன்யம் அப்படின்னு சொல்லக்கூடிய சங்கு இருக்குல்ல, அது வெண்மையா இருக்கான். எப்படி இருக்கான்? பால் போல், பாலின் வெண்மை தன்மை போல் வண்ணத்துன் பாஞ்சன்யமே. உன்னோட பாஞ்சன்யம் அவ்வளோ வன்மையா இருக்கு, வெண்மையா இருக்கு, வெள்ளை வெள்ளையேன்னு இருக்குன்னு சொல்லுவான். அடுத்த பிராச்சீனத்துல சரி ஓகே, இந்த பாஞ்சன்யம் ஒன்னே ஒன்று இருக்கு, நாங்கள் நாலு லட்சம் பேர் இருக்கோம், எங்க எல்லாத்துக்கும் பாசுரம் சேவிக்கிறதுக்கும் பின்னாடி யமுனாதிரி கரையிலையோ இல்லை அவ நதியில போய் எங்கேனும் ஒரு இடத்தில் பாவை நோன்பு இருக்கிறதுக்காக அந்த விதானங்களை கொடுங்கோ அப்படின்னு கேட்கும்போது என்ன சொல்ற அப்படின்னா, அந்த விதானங்கள் என்ன ஆகும்னா ஒருத்தருக்கு பாஞ்சனியம் கொடுத்துடலாம், மீதி என்ன கொடுக்கலாம், மீதி எல்லாத்துக்கும் அந்த முன்னாடி பாசத்தை சொல்லுவாள்ல, முனிவர்கள்ட்ட ஒரு சங்கம் இருந்தது அதை வச்சு பெருமாளை எழுப்புவான்னு சொல்லுவான். புள்ளரையன் கோயில் அரவணன் கேட்டலையோன்னு முதல் வார்த்தை வரும், அங்கே ஒரு சங்கம் இருக்கு. இந்த மாதிரி பாசுரத்துலேயே கேட்க சங்கம் எடுத்து விட்டு ஒருத்தருக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லும் போதுமே அடுத்து வரும் போல்வன சங்கங்கள் பொய்வா உடையவனவே. அதாவது போல்வன சங்கங்கள் பொய்பானவை. அதாவது அந்த சங்கங்கள் என்னன்னா பாஞ்சஜன்ய சங்குக்கு மீ சங்கங்கள் உவமை ஆகாது. பிராச்சீனத்தில் அதோட சங்கங்கள் உபயம் ஆகாது. அந்த அளவுக்கு இது தீட்சமான சங்கம். அப்படி இருக்கிற பிராச்சீனத்துல சால பெரும்பறை பல்லாண்டு இசைப்பறை, அதாவது பறை அப்படிங்கிற வாத்தியத்தை வச்சு பல்லாண்டு அப்படிங்கிற திருநாத கீதத்தை வாசிப்பார். யாரு? அரையர் சேவைன்னு சொல்லுவா. அதுவும் இவ கேட்டிருப்பா, எங்களுக்கு அரையர் சேவை வேணும், பறை அப்படிங்கிற இசைகள் வேணும், அதை வைத்து நம்ம பல்லாண்டு பாடு போக்குவரத்து எல்லாமே வச்சு நாங்கள் பாவை நோன்புக்கு போகும்போது முன்னாடி வேணும்னு சொல்லுவா. சரி, அதுவும் கேட்ட மாதிரி கொடுக்க ஆரம்பிச்சு.
அதுவாயிடுதா? வேற என்ன வேணும்? கோல விளக்கே கொடியே விதானமே. கோல விளக்கு அப்படின்னா நாங்க போற பாதைக்கு வெளிச்சம் வேணும். ஏன்னா காலங்காத்தால மையிருட்டில் போவோம், முப்பது நாள் மையிருட்டில் போகணும். அப்படி போகும்போது அந்த இருட்டான பாதை வழிக்கு வெளிச்சம் கொடுக்கறதுக்கு ஒரு பந்த தீபம் பிடிக்கிற ஆள் ஒருத்தர் வேணும். அடுத்தது கொடி வேணும். கொடிக்கு என்ன பண்றது? பெருமாள் கேட்கும்போது பெருமாள் என்ன பண்றாரு, தன்னுடைய கருடாழ்வாரோட கொடியவே கொடுத்துட்டு, வச்சுக்கோ நீ இந்த கொடியை, நீயே விதானமா வச்சுக்கோ உன் கொடியை. ஏன் அப்படின்னா யார் வரா என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கோசரம் தூரத்துலேருந்து பாப்பால, எதுக்கு வரான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கோசரம் அந்த கொடியை வச்சுக்கிறான், கருடாழ்வார் கொடியை வச்சிருக்கிறான். இப்பயுமே வடக்கு பக்கம் சில இடத்துல போனேன் அப்படின்னா பிராச்சீனத்துல முக்கியமான உற்சவ காலங்கள் அப்ப திருவீதி உலா வரும்போது கொடி உண்டு, வட மாநிலத்துல உண்டு. நம்ம பக்கம் அவ்வளோ செய்யறதில்ல, வட மாநிலத்துல உண்டு. நமக்கு அந்த கொடிக்கு பதிலாக என்ன பண்ணிடுறான்னா விசிறியா வச்சிருவான், ஆலவட்டமா வச்சிருவான். சங்க சக்கரத்தை போக்குது ஆலவட்டத்தில் வச்சிருவான். பெருமாள் வச்சுட்டே வருவான். அந்த பக்கம்லாம் வரும். நம்ம ஊர்ல அந்த பழக்கம் உண்டு. இப்போ அதே பிராச்சீனமா விதானமே அப்படின்னா மேல் கூரை, மழையோ வெயிலோ பனியோ தாக்காம இருக்கிறதுக்கு. பெருமாவனே கேட்டாராமா, சரி என்கிட்ட ஒரு கூரை இருக்கு, அது ஆதிசேஷன் அப்படிங்கிற பெரிய நாகம், அந்த கூரையை கூட்டமான்னு கேட்கும்போது அந்த பெண்கள்லாம் நடுங்கி போயிட்டாராம். அவங்க பெண்கள்லாம் சின்ன பெண்கள் எல்லாம் நடுங்கி பயத்துல நடுங்கி போயிட்டாராம். அதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு பிராச்சீனமா உம்மோட தீட்சத்தோட கொடையை கொடுன்னு சொன்னோடனே பெருமாள் தனக்கு திருவீதி உலா வரக்கூடிய மெழுகு கூடாரம்னு சொல்லக்கூடிய கொடையை கொடுத்தாராம். ஏன்னா பெருமாள் எப்பயுமே மழை பனி பெஞ்சுன்னா அவர் தாங்க மாட்டாருன்னு சொல்லி மெழுகு கூடாரம்னு வச்சிருப்பாங்க. அதை எடுத்து கொடுத்துட்டார், போங்க வச்சுக்கோங்க, நீங்க எடுத்து இது பாசுரம் முடிச்சு எல்லாம் சேவிச்சு கடைசியாக கொடுத்துக்கோங்கன்னு சொல்லி. அப்பேற்பட்ட பெருமாள் எப்படி இருக்கார் அப்படின்னா ஆளின் நிலையாய் அருளியம் பாவை. ஆளிலையா என்னத்தம்னா ஆளிலை வடபத்ரசாயின்னு சொல்லுவா கிருஷ்ணர். ஊழி காலத்துல வருவார். இப்ப ஊழி காலத்துல எல்லாமே அழிஞ்சிரும். அந்த டைம்ல மார்க்கண்டேய மகர்ஷி அவர் மட்டும் பார்த்தீங்கன்னா தீட்சமா இருப்பார். ஒரு டைம்ல ஒரு நதியில ஒரு ஆளிலை ஆலமரத்தின் நிலையில ஒரு சின்ன குழந்தை தவழ்ந்து வந்தது. இலை மேல நதி மேல அப்படியே அழகா தவழ்ந்து தவழ்ந்து வந்தது. சுவாமி இந்த முனிவர்கிட்ட அது கிருஷ்ண குழந்தையாகப்பட்டவர் கிடைக்கும் போது அவரை பார்த்துட்டு யாரா அந்த குழந்தை அப்படின்னு பார்த்தாராம்மா. பார்த்த உடனே அந்த கிருஷ்ண திருமார்பில மகாலட்சுமியை பார்த்துட்டு இது சாட்சாத் கிருஷ்ண பரமாத்மா தான், இது கிருஷ்ணன்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள சுஷ்ஷுன்னு உறிஞ்சிட்டார். எப்படி டக்குன்னு வாயில உறிஞ்சிட்டார். வாயில உறிஞ்ச உடனே அந்த முனிவர் பார்த்தா அவர் வயிற்றுக்குள்ள போயிட்டார். வயிற்றுக்குள்ள வெளியில இருக்கிற மாதிரியே மலைகள், கொடிகள், செடிகள், சமுத்திரம், பக்ஷி, பறவை, இன்ன பிற எல்லா ஜீவராசிகளும் உள்ள இருக்காமா. முனிவருக்கு ஆச்சரியம்.
டக்குன்னு எடுத்து வெளியே வந்துட்டார். யாரு? மார்க்கண்டேய மகர்ஷி. மார்க்கண்டேய மகர்ஷிக்கு டக்குன்னு சுவாமி திருக்காட்சி அருள் செஞ்சுட்டார். சரிங்களா? இதான் பிராச்சீனத்தை சொல்லுவார். அதான் ஆளின் ஆளின் நிலையாய் அப்படிங்கிற வார்த்தைக்கு அதான் அருள். அந்த மார்க்கண்டேயனுக்கு எப்படி அருள் பண்ணியோ அதே மாதிரி எங்களுக்கு என்ன அருள் பண்ணணும்? மார்க்கண்டேயனுக்கு அருள் பண்ணார் போல உன் வடபத்திரசாயின் வயிற்றில் இருந்த உலகத்தை போல சாமான்கள் அந்த உன்னோட வயிற்றுக்குள்ளேருந்து எங்களுக்கு பறை அப்படிங்கிற வார்த்தை எடுத்துக்கொடு, பாஞ்சனியும் எங்க சங்கம் எடுத்துக்கொடு, கோலம் விளக்கே கொடியே விதானமே அப்படின்னு சொல்ல எல்லா சாமான்களையும் உன் வயிற்றுக்குள்ள எப்படி ஆழிகாலத்துல உன் வயிற்றுக்குள்ள எப்படி உலகத்தை வச்சியோ அதேமே உன் வயிற்றுக்குள்ளேயும் சாமான் எடுத்துக்கொடுன்னு கேட்டுருவோம் ஆண்டாள் நாச்சியார். ரெண்டாவது இருபத்தஞ்சு பாசுரம் பாடுற வரைக்கும் கிருஷ்ண பரமாத்மா கதவை திறக்க மாட்டார், மூடியதான் இருக்கும். இன்னைக்கு இருபத்தாறு பாசுரத்துல தான் கதவை திறந்து ஆண்டாள் நாச்சியார் நேருக்கு நேர் பார்த்து ரெண்டு பேரும் உரையாடுறாங்க. சரிங்களா? சௌக்கியமான பாசுரம். குருமுகமா சொல்லணும் அப்படின்னா குருவுக்கு பிராச்சீனத்துல மணிவண்ணன் அப்படிங்கிறதுக்கு சிறந்த அறிவுடையவர்னு அர்த்தம். குரு சிறந்த அறிவுடையவர் தான் குருவா அமைவர். அப்படி அமைஞ்சாலும் சௌக்கியம். சரிங்களா? அடுத்த பிராச்சீனத்துல பார்த்தோம்னா முன்னோர்கள் சொல்லி கொடுத்த வழியின்படி அதன் இலக்கணத்தின்படி வேதத்தின்படி பின்பற்றுவார்கள் அப்படின்னு. அந்த உபகரணம் பறை அப்படிங்கிற உபகரணம் பார்த்தீங்கன்னா வேதோபகரணாசம் சொல்லுவார். அடுத்தது ஞானம் எல்லாம் நடுங்கன்னு சொல்லக்கூடிய அஞ்ஞானம் என்ற இருளில் எல்லாம் நடுங்கிய போதும் பாஞ்சஜன்யம் எப்படி வெண்மையாக தன் நாதத்தின் மூலியமாக ஒளியை கொண்டு இருந்ததோ அதே மாதிரி குருவாகப்பட்ட ஞானத்தின் மூலியமாக ஒளியை கொண்டு வருவார். அந்த பறை பல்லாண்டு பாடுற மாதிரியே யாதுஷ்டியும் பற்றக்கூடாது என் சீடனுக்குன்னு சொல்லி சுவாமியே அளவான நீட்டான பாடங்கள் எல்லாமே ஞானத்தையும் நீட்டாக கொடுப்பார். அவன் எந்த குறையும் சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்கோசம். அப்பேற்பட்ட குரு ஆளின் நிலை அப்படின்னு சொல்லக்கூடிய தன்னுடைய ஓலையில இருக்க வேதங்கள் உபநிஷம் எல்லாத்தையுமே அருளி செய்து சிஷ்யனுக்கு அருட்கிருபா கடாட்சம் செய்து ஞானத்தை பகிர்கிறார் அப்படிங்கிறது குருக்தம். சரி, அடியே நீங்க இருபத்தி ஆறு பாசுரம் நம்ம பார்த்தாச்சு. நாளைக்கு இருபத்தி ஏழாவது பாசுரம் கூடாதை வெல்லும் ஸ்ரீ கோவிந்தான்னு சொல்லக்கூடிய கூடாவளி பாசுரம் நம்ம எல்லாருமே அக்கார அடிசலோட சந்திக்கலாம். அடியேன் அஸ்மத் குருபியோ நமஹ, பரமகுருபியோ நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய மகா வரவர மகாமுனாய மணவாள மகாமுனாய மகா ஆண்டாள் எம்பெருமானார் ஜிய திருவடிகளே சரணம்.